Welcome to TN Cricket. ஒரு சின்ன அப்டேட். தருமபுரி கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்டில் நீங்கள் ப்ரொஃபஷனலாக டென்னிஸ் கிரிக்கெட் விளாட்றீங்க, இல்லை உங்கள் டீம் நிறைய டோர்னமெண்ட்ஸ் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஒரு பேட்ஸ்மேனுக்கு பேட் எந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்றது விளையாடுற எல்லாருக்குமே தெளிவாக தெரிஞ்ச விஷயம் தான். குறிப்பிட்ட பிராண்ட், அதாவது பிஎம் பிராண்டில் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் டேரெக்டாக பார்த்து பேட்ஸ் எடுக்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பர் கால் பண்ணலாம். இல்லைனா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் தந்திருக்கேன், கூடவே நம்பர் பின் பண்ணியிருக்கேன். நேரில் பார்த்து நீங்கள் பேட் சூஸ் பண்ணணும் அப்படின்ற விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம்.
ஒரு பேட்ஸ்மேன் ஒரு பேட்டை சூஸ் பண்ணணும் அப்படின்னா நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. ஹைட், வெயிட், பேலன்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போதைக்கு எனக்கு டைம் இல்லை, நான் டீட்டெயிலாக இதை பற்றின வீடியோ போடுறேன். ஸோ ஆன்லைனில் நீங்கள் என்ன தான் பெஸ்ட்டு பிராண்டுன்னு நீங்கள் சூஸ் பண்ணி ஒரு பேட்டை வாங்கினாலுமே ஆன்லைனில் வாங்குறதுக்கும் நேரில் பார்த்து பேட்ஸ் எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக பார்த்து எடுக்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்துச்சுன்னா இது உங்களுக்கான வீடியோ, நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
A23 vs Village Kings இந்த டோர்னமெண்ட்டோட ஃபைனல் மேட்ச்.
இந்த போட்டி 5 ஓவர் முறை நடைபெறும். இது மாபெரும் ஃபைனல்.
5 ஓவர் சொல்லியிருக்காங்க. A23 toss win பண்ணி பவுலிங்கை தேர்வு பண்ணிட்டாங்க. 4 பவுலர் யூஸ் பண்ணணும், ஒரு பவுலர் 2 ஓவர் போடலாம். ஸ்ட்ரைக்கில் சரவணன், நான் ஸ்ட்ரைக்கில் கவி.
ஃபீல்டிங் வீரர்களாம் நில்லுங்கப்பா, டக்குன்னு மேட்ச் முடிக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் ஓவரை விஜி போட வந்திருக்காரு. ஃபைனல் மேட்சோட ஃபர்ஸ்ட் பால் வைடாக போட்டார்.
சிறப்பாக தூக்கடிக்கப்பட்ட பந்து,
பேட்டில் வர ஃபர்ஸ்ட் ரன்
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து,
ஸ்லோயர் புஷ் பண்ணிட்டாங்க. நல்லா ரன்னிங், 2 ரன்.
இறுதி சிறப்பாக தூக்கடிக்கப்பட்ட பந்து,
ஃபிஃப்த் ஒன் ரீ பால், போன பால் வைடாக போட்டார். இந்த தடவை ஸ்லாட்டில் இருந்த பந்து சான்ஸ் ஃபார்
சிறப்பாக தூக்கடிக்கப்பட்ட பந்து, கேட்சா சிக்ஸா சிக்ஸ்.
முதல் 6 பதிவு பண்ணுறாரு ஃபைனல் மேட்ச்சில்.
சிறப்பாக தூக்கடிக்கப்பட்ட பந்து,
புஷ் பண்ணிட்டாங்க. நல்ல ரன்னிங், ஒரு சிக்ஸருக்கு அப்புறம் தெளிவாக தரையில் ஆடினார்.
2 ஓட்டங்கள்.
2 ரன். ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 14 ரன் ஆடி இருக்காங்க. நல்ல ஸ்டார்ட் பேட்டிங்கில்.
அண்ணன் டிஎம்கே காவேரி அவர்களுக்கும் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட பிரதிநிதியான எனது ஆய்வு அண்ணன் சி சூரஜ் அவர்களுக்கு சிறப்பாக வீசப்பட்ட பந்து, சிறப்பாக தூக்கடிக்கப்பட்ட பந்து, கேட்சா சிக்ஸா சிக்ஸ்.
செகண்ட் ஓவர் ரவி போட வந்திருக்காரு. ஷார்ட் பால், நிறைய டைமிங் இருந்தது. இந்த தடவை கவியோட பேட்ல இருந்து 2 பேட்ஸ்மேனுமே ஒவ்வொரு பெரிய சிக்ஸை பதிவு பண்ணிட்டாங்க. குட் ஷாட், சான்ஸ் ஃபார். இந்த தடவையும் கிளியர் பண்ணியிருக்காரு. பார்க்கவே நல்லா இருந்தது இந்த ஷாட்.
சிறப்பான ஒரு
ஒயில பிடிச்சி போட்டார், தெளிவாடி இருக்காரு.
பந்து வீச்சு, தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, 4 2?
லெஃப்டில் திரும்பி இருக்காரு, தெளிவாக போட்டார் பவுலர். இந்த பால் ஒரு ரன்,
ஒரு ரன் மட்டும். சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து, கேட்சா கேட்ச் அவுட்.
கேட்சை தெளிவாக எடுத்திருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர், லெஃப்டில் திரும்பி இருக்காரு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, 3 ஓவர் முடிவில் வில்லேஜ் கிங்ஸ் அணியின் எண்ணிக்கை 20.
2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 29 ரன் ஆடி இருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் ஆறுமுகம், பவுலிங் எண்டில் விஜி. ஸ்லோ யார் தெளிவாக போட்டார்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து, wide wide bro.
Umpire decision wide. First one ரீ பால்,
சிறப்பாக வீசப்பட்ட பந்து,
சரியான மீட்டரில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
இங்கே ஒரு சின்ன ஃபீல்டிங் மிஸ்டேக் காரணத்தினால் 2 ரன்கள்.
ஈஸி 2. புஷ் பண்ணிட்டாங்க. நல்லா ரன்னிங்,
3 ஓட்டம். சிறப்பாக தூக்கி எறியப்படுவது கேட்ச் ஆகுமா? ஓ, சிறப்பான ஒரு ஃபீல்டிங், சிறந்த ஃபீல்டிங்.
நல்ல அட்டம்ப்ட், நல்ல ஃபீல்டிங், சிங்கிள்.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
குயிக் ரன், உடம்புல பட்டிருக்கு.
சிறப்பாக
இந்த பால் டாட் பால். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 36 ரன் ஆடி இருக்காங்க. பவுலிங் எல்லாம் பிரவீன், தப்பான பந்து, லைனை தப்பாக போட்டார்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 6.
மேபி விட்டுருந்தா வைட், ஆனால் பனிஷ் பண்ணியிருக்காரு சரவணன். லோ ஃபுல் டாஸ், கேப்பில் போயிருக்கு.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 6.
Chance for boundary.
மெதுவா போங்கப்பா, மெதுவா போங்க, மெதுவா போங்க.
Unstoppable play. Final மேட்ச்ல தெளிவாக ஆடுறாரு.
4 ரன்கள். அங்க பார்த்து ஓடுங்க. முள் மிகவும் சிறப்பாக தூக்கம் அடிக்கப்பட்ட பந்து.
ஃபுல் ஃபேஸில் போட்டார், கீப்பர் பந்தை கலெக்ட் பண்ணலை. நல்ல ஃபீல்டிங். இந்த பால் ரன் run.
2 ஓட்டங்கள். சிறப்பாக வீசப்பட்ட பந்து கேட்சா இல்லை 4?
Chance for catch.
சிறப்பான ஒரு ஃபீல்டிங், சிறப்பான முயற்சி செய்தார்.
இங்கே பவுலிங்லேயும் ஆள் இல்லை, கீப்பர் எண்ட்லேயும் ஆள் இல்லை.
அவுட் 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 அவுட்.
தாரமான த்ரோ, அம்பையர் டிசிஷன், விக்கெட் கொடுத்துருக்காரு.
அங்க லெக் அம்பையர் யாராச்சும் ஒருத்தர் மட்டும் நின்னு கொடுங்க. இங்க வந்து கன்ஃபியூஷன் ஆகுது. யாரா
ஸ்ட்ரைக் மகா.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து ஃபீல்டிங், சிறந்த ஒரு ஃபீல்டிங், சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
சிங்கிள்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4 ஆகுமா? சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
4 ஓவருக்கு 51 ரன் ஆடி இருக்காங்க. Last and final over. Bowling எல்லாம் நியூ பவுலர் தான் வந்தாகணும்.
முதல் பந்தை வீச வந்துள்ளார் புறா மலை.
குட் ஷாட், தரமான ஷாட்.
இது கண்டிப்பா சிக்ஸ் தான், எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. இந்த பால் சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு நான் ஒரு நிமிஷம் முன்னாடியே கணிச்சிட்டேன்.
கடைசி ஓவர் ஃபர்ஸ்ட் பால் தெளிவாடி இருக்காரு ஆறுமுகம். செகண்ட் ஒன் ரீ பால், போன பால் ஒயிட்டாக போட்டார். பெரிய சுத்து dot ball. Third one low full toss.
சிறப்பான முறையில்
Umpire decision wide, 1 + 1.
white மற்றும் பார்வைஸ் முறையில் ஒரு ரன். மொத்தம்
Wide லைனை பிடிச்சி தெளிவாக போட்டிருக்காரு.
எந்த ஒரு சலசலப்பும் வேண்டாம். அம்பையர் அவுட்னா அது அம்பையர் கொடுக்குவாரு. அம்பையர் சொல்றதுதான்.
இந்த பால் சிங்கிள்.
ஏன்னா விதிமுறை.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட கடைசி பால்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. கேட்ச் ஆகுமா?
ப்ராப்பரான கனெக்ட் இல்லை, சான்ஸ் ஃபார் கேட்ச். பந்து கடியில் நல்லா ஃபீல்டர் கேட்சை எடுத்திருக்காரு.
கேட்ச், சிறப்பான ஒரு கேட்ச் விஜய், சிறப்பான ஒரு இந்த கேட்சை பிடிச்சதுக்காக
விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வருது. ஸோ ஃபர்ஸ்ட் பால் சிக்ஸர் கொடுத்தாலும் அடுத்தடுத்த பால் நல்லா கம் பேக் பவுலர். 61 ரன் ஆடிருக்காங்க வில்லேஜ் கிங்ஸ்.
A23 Films வெற்றி பெறுவார்.
நல்லா பேட்டிங்.
இந்த
A23 62 run ஆடணும். 30க்கு 62. A23க்காக ஸ்ட்ரைக்கில் கண்ணன் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் விஜி. ஃபர்ஸ்ட் ஓவரை சரவணன் போட வந்திருக்காரு. தரையொட்டி ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் நல்ல ஃபீல்டிங், சிங்கிள் ஒன்லி. ஸ்ட்ரைக்கில் விஜி. செகண்ட் ஒன் லெஃப்டில் திரும்பி இருக்காரு. ஐயோ என்னங்க ஷாட் இது, கேட்சா விட்டுருக்காரு. இந்த ball single. Third ball full toss முன்னாடி வந்தது. Chance for run out. First விக்கெட்டை run out முறையில் லூஸ் பண்ணுறாங்க.
No ball,
கிளியராக கன்ஃபியூஸ். அம்பையர் டிசிஷன் நோ பாலுங்க.
no ball, wicket.
இந்த பால் ஃப்ரீட் விட்டாட பார்த்தாரு. Dot ball, full toss,
சிறப்பாக வீச சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
single only.
ஒரு
ஸ்ட்ரைக்கில் நவீன். பேட்டில் பட்டு ஸ்டெம்பில் பட்டிருக்கு.
அவுட், போல்.
செகண்ட் விக்கெட்டை லூஸ் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் பிரவீன் வந்திருக்காரு. ஃபுல் ஃபேஸில் லெக்கில் பட்டிருக்குங்க. லெக்கில் பட்டு எவ்வளோ தூரம் போயிருக்கு.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
இந்த பால் டாட் பால். சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு பவுலிங்கில் சரவணன்.
ஓவர்.
ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு. 2 விக்கெட்டை லூஸ் பண்ணி 4 ரன் மட்டும் தான் ஆடிருக்காங்க.
ஒரு ஓவர் முடிவில்
செகண்ட் ஓவராக மகா போட வந்திருக்காரு. Maha to Viji. Second over first one. தெளிவான பந்து, காம்படிஷன் வைடுங்க.
சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து. ஒயிட்.
Dot ball,
சிறப்பாக சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
chance for
4 4 4.
இந்த பால் பவுண்டரி.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஒரு ஓட்டங்கள். சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் கேட்ச் விட்டுருக்காரு.
வழங்குபவர் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சிறப்பாக அடிக்கப்பட்ட பந்து.
அகைன் பந்து மிஸ் பண்ணியிருக்காங்க.
4 4.
பவுண்டரி, ரெண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில்.
சிறப்பாக
2 ஓவர் முடிஞ்சிருக்கு. 14 ரன் ஆடி இருக்காங்க. பவுலிங் எண்டில் சத்தியமூர்த்தி. சான்ஸ் ஃபார் கேட்ச்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
கீப்பருக்கு தான் கிட்டையாக இருக்கு போல. ஓய்யோ தாரமான one hand catch.
catch. சிறப்பான ஒரு கேட்ச். சிறந்த முறையில் கேட்ச் பிடித்தார். அவருக்கு விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
Viji விக்கெட்டை லூஸ் பண்ணி வெளியே போகிறாரு.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார் விஜயகுமார்.
ஆக்சுவலாக 2 பவுண்டரி பார்த்தோம் போன ஓவரில். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன். ஃபுல் ஃபேஸுங்க. கீப்பர் பந்து விட்டுருக்காரு. சிங்கிள்
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. சிறப்பான ஒரு ஃபீல்டிங்.
சிங்கிள்.
சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
First one ball.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து டாட்.
அகைன் கேட்சை விட்டுருக்காருங்க. 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 17 ரன் வந்திருக்கு.
3 ஓவர் முடிவில்
40+ ஆடணும். கிட்டத்தட்ட ஒன் சைடில் வந்துட்டாங்க.
சிறப்பாக வீசப்பட்ட பந்து அவுட். சிறப்பாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து catch.
Last and final over, dot ball. கிளியராக ஒன் சைடில் வந்துட்டாங்க. கேப்பில் போயிருக்கு பவுண்ட்ரி. வில்லேஜ் கிங்ஸ் இந்த மேட்சை வின் பண்ணி இந்த டோர்னமெண்ட்டோட சாம்பியன்ஸ் ஆகுறாங்க.
இருக்கிறார். விழா கமிட்டியின் சார்பாக பசவராஜ் அண்ணன் அவர்களுக்கு கேஷ் ஒன் சால்வை அணிக்கிறார். பழனி அவர்கள் ஒன்றிய கழகின் சார்பாக வாங்கிக் கொள்கிறார். பழனி அவர்கள் பரிசை வாங்குகிறார் ஒன்றிய கழக செயலர் அவர்களின் பொற்கரங்களால். இருவரும் அண்ணன் ஒன்றிய கழகத்தின் சார்பாக பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள். நத்தப்பட்டி முனிராஜ் கதிர் அவர்கள் பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள். கேசவன் மணிகண்டன் இருவரும் பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள். நான்காம் பிரைஸ் டைகர் பாய்ஸ் பூமண்டலி நான்காம் ஆறுதல் பரிசை பெற்றுக் கொள்கிறார்கள். ஆறுதல் பரிசை பூமண்டலி.
முதல் பரிசு வழங்குவார் முன்னுசாமி, தமிழக வெற்றி கழகம். தருமபுரி வில்லேஜ் கிங்ஸ் முதல் பரிசு தட்டி செல்கின்றார் கேசவன் முன்னுசாமி. வாங்க வாங்க. முதல் பரிசு வழங்குபவர் முன்னுசாமி. அந்த பரிசை தட்டி சென்றவர் தருமபுரி வில்லேஜ் கிங்ஸ். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் நண்பா. திரு கிங்ஸ் தலைவர் மற்றும் பாமக மேற்கு ஒன்றிய செயலாளர் டி கேசவன்.
லாரி எல்லாம் உள்ள கூட போய் ஒரு பால் பிடிக்கலங்க லாரியா.
சொல்லுங்கப்பா, இரண்டாவது பரிசு.
ஏய், பைக்கு ஒருத்தர் நிச்சயா.